சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிகாலையில் ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இருக்கக்கூடிய உறவு நாட்கள் செல்ல செல்ல விரிசல் அதிகமாகி கொண்டே இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தில் அதிமுகவின் முழுமையாக தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம் என்பதை பிற கட்சிகளுக்கு தெரியப்படுத்தும் விதமாக செயல்படுவதும் அது தவறு கிடையாது. எட்டு தேர்தல்களில் தோல்வியடைந்தும் இன்னமும் தனது கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்கிறது என்பதை பிற கட்சிகளுக்கு தெரியப்படுத்தி வருவதுதான் அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்கள் தனித்து செயல்படுவதற்கு காரணம் என்ற தகவல் தற்பொழுது அதிமுகவின் செய்தி தொடர்பாளரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற செய்தியாக நாம் பார்க்கிறோம். மிக முக்கியமான ஒரு தகவலை தாம் உறுதி செய்ய போகிறோம். செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து அதிமுகவில் மீண்டும் இணைவதை பற்றியான பேச்சுவார்த்தையும் அடுத்தடுத்த சந்தர்ப்பங்களில் செங்கோட்டையன் அவர்கள் பேச உள்ளதாகவும், கடந்த இரண்டு நாட்கள் பட்ஜெட் தாக்கலின் கூட்டத்தின் பொழுது அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. இங்குதான் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டும். இதை பற்றி செங்கோட்டையன் அவர்களை செய்தியாளர்களிடம் தனிப்பட்ட முறையில் சபாநாயகரை சந்தித்தேன் என்று கூறியிருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் மக்களிடம் அப்படித்தான் அவர் கூறுவார். ஆனால் உட்கட்சி விவகாரங்களில் ஏழு மாஜி அமைச்சர்களும் பதினான்கு எம்எல்ஏக்களும் செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து ஏன் ஒதுங்கி செல்கிறீர்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏதாவது மாற்று கருத்து இருக்கிறதா, ஏற்கனவே எண்பத்தி ஒன்பது மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனத்தில் செங்கோட்டையன் அவர்களை நீக்கியதும், கோபிச்செட்டிப்பாளையத்தில் முக்கிய பொறுப்பிலிருந்து செங்கோட்டையனை பறித்ததும், தேர்தல் வியூக பொறுப்பாளராக இருந்த செங்கோட்டையனை நீக்கியதும், தொடர்ச்சியாக செங்கோட்டையன் ஓரம் கட்டப்பட்டது மட்டும்தான் செங்கோட்டையனுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது என்பது இதன் மூலமாக உறுதிப்படுத்த முடிகிறது. அனைத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக எம்ஜிஆர் காலத்தில் இருந்து வந்த என்னை எடப்பாடி இவ்வளவு அசிங்கப்படுத்துவது சரியல்ல என்பதை மாஜி அமைச்சர்கள் தட்டி கேட்டிருக்க வேண்டும். எடப்பாடி கொடுக்கின்ற பணத்தை வாங்கி கொண்டு எடப்பாடி பின்னால் நிற்பதால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் வந்த ஏழு மாஜி அமைச்சர்களிடமும் பதினான்கு எம்எல்ஏக்களிடமும் பேசிவிட்டார். குறிப்பாக அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதுதான் எனது இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை என்பதையும் நேரடியாகவே வந்த எம்எல்ஏக்களிடம் பேசிவிட்டார். ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், குறிப்பாக டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் பாஜகவில் இணைந்து விடுங்கள், பாஜகவில் டிடிவி தினகரன் கட்சி அமமுகவை இணைத்து விடுங்கள் என்று பல முறை அமித்ஷா அவர்கள் கேட்டபோது கூட அதிமுக ஒன்றிணையும் என்பதைத்தான் அவர் உறுதியளித்தார். அதுபோல் நடக்கிறது.